Selva Site subscriber அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் ஸ்டெப் ஆன்லைன் கோர்ஸோட Certificate எப்படி Download பண்ணுறது அப்படிங்கிற பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ் வந்து டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோ எடுத்து நாங்கள் வந்து போடுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ப்ரௌசர் செலக்ட் பண்ணுங்கள். ப்ரௌசரில் நான் க்ரோம் ப்ரௌசர் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். சர்ச் இன்ஜினில் எஸ்டிஇபி ஸ்டெப் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி ஓகே கொடுங்க, சர்ச் கொடுங்க. ஃபஸ்ட் ஆப்ஷனே வந்து STEP online English course English learning app அப்படின்னு வரும். அதை கிளிக் பண்ணுங்கள். இப்படி கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பேஜ் ஓப்பன் ஆகும். உங்களுக்கு மெயில் வந்த யூசர் நேம், பாஸ்வேர்ட், அதாவது லைசன்ஸ் கீயை வந்து டைப் பண்ணி லாகின் கொடுங்க. யார் வந்து மொபைல் நம்பரோ ஃபோன் நம்பரோ இல்லை என்டர் ஓடிபியோ எதுவும் கொடுக்க வேண்டாம். அப்படி கொடுத்தீங்கன்னா வந்து உங்களோட ஐடி வந்து ஓப்பன் ஆகாது. உங்களுக்கு இமெயில் வந்த ஐடியை வந்து நீங்கள் டைப் பண்ணுங்கள். எனக்கு வந்திருக்கு, நான் சேவ் பண்ணியிருக்கேன். அதை நான் வந்து செலக்ட் பண்ணுறேன். அதை செலக்ட் பண்ணி லாகின் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். கொடுத்தோன்னே இதில் வந்து சில ஆப்ஷன்ஸ்லாம் வந்து கேட்கும். ப்ரொஃபைல்லாம் அப்டேட் பண்ண சொல்லி கேட்கும். ப்ரொஃபைல் வந்து அப்டேட் பண்ணுங்கள். அடுத்தது கண்டினியூ அப்படின்னு ஆப்ஷன் இருக்கும். இந்த கண்டினியூ வந்து ஓப்பன் பண்ணி ஏதாவது கோர்ஸ் நீங்கள் வந்து முடிக்கலை அப்படின்னா கோர்ஸ் வந்து நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணுங்கள். எந்தெந்த கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருக்கீங்களோ அந்தந்த கோர்ஸுக்கு வந்து பர்சன்டேஜ் வந்து காமிக்கும். எந்த பர்சன்டேஜ் வந்து இப்போ நான் வந்து சில கோர்ஸ்லாம் வந்து ஜீரோ, சிக்ஸ்டி ஒன், ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லி காமிச்சிருக்கு. எல்லாமே வந்து ஹண்ட்ரட் வர மாதிரி நீங்கள் வந்து உங்கள் கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கிங்க. ஒருவேளை உங்களுக்கு வந்து கோர்ஸ் முடியாமல் இருந்துச்சு அப்படின்னா, டைம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் பண்ண முடியாது. அதனால் அந்த குறி குறிப்பிட்ட டைமுக்குள்ளே நீங்கள் வந்து பண்ணிடுங்க. பண்ணி முடிச்சதுக்கப்புறமா வந்து லெஃப்ட் சைடில் கார்னரில் ஒரு த்ரீ லைன்ஸ் இருக்கும். அந்த ஹம்பர்கர் மனுவை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க, எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிங்க. கீழே கடைசியாக செட்டிங் அப்படின்னு ஆப்ஷன் இருக்கும். அந்த செட்டிங் வந்து கிளிக் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு வந்து ஏற்கனவே வந்து இந்த ஆக்டிவ் மைக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாம் வந்து இருக்கான்னு சொல்லி கேட்பாங்க. அதை வந்து செக் பண்ணிங்க. ஒருவேளை நீங்கள் வந்து பின் மாத்திர இருந்தால் ரீசெட் பின் வந்து கொடுத்து நீங்கள் வந்து பின்னை வந்து மாற்றிக்கலாம். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து எப்படி உங்கள் சர்டிஃபிகேட்ஸை Download பண்ணுறது அப்படிங்கிறது தெரியும். இல்லைன்னா வந்து நீங்கள் வந்து பார்க்க முடியாது. அடுத்து கீழே ஹிஸ்ட்ரி அப்படின்னு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஹிஸ்ட்ரியில் தான் உங்களுக்கு இந்த டவுன்லோட் ஆப்ஷன்ஸ் அப்படிங்கிறதுக்கு Certificate Download அப்படின்னு. அது பக்கத்தில் வந்து ஆட் டு your profile அப்படின்னு இருக்கும். உங்களுடைய ப்ரொஃபைல் ஏதாவது இன்கம்ப்ளீட்டாக இருந்துச்சு அப்படின்னா அதை கிளிக் பண்ணி உங்களோட ப்ரொஃபைல் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கிங்க. கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா டீட்டெயில்டு அனலைஸ் வந்து வந்துடும். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா Certificate Download அப்படின்னு ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷனில் வந்து டவுன்லோட் அப்படிங்கிறத நான் கிளிக் பண்ணுறேன். என்னோடய சர்டிஃபிகேட்ஸ் வந்து டவுன்லோட் ஆகிடுச்சு. டவுன்லோட் ஆகி என்னோடய நேம்லாம் வந்துருச்சு. உங்களோட நேம் வந்து கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கிங்க. ஒருவேளை வந்து மிஸ்டேக்காக இருந்தது அப்படின்னா உங்களுடைய கோஆர்டினேட்டர் வந்து ஸ்டெப் கோஆர்டினேட்டர்ஸ் வந்து இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா வந்து ஸ்போக் இருப்பாங்க. ஸ்போக்கிட்ட கேட்டு உங்களுடைய நேம் ஸ்பெல்லிங்கெலாம் வந்து மாற்றிக்கிங்க. இதில் வந்து ரெண்டு ஆப்ஷன்ஸ் வந்து கேட்கும். பிஎன்ஜி ஃபார்மேட் வேணுமா, பிடிஎஃப்ல ஃபார்மேட் வேணுமான்னு. நான் இப்போ வந்து பிடிஎஃப் ஃபார்மேட் வந்து கொடுத்துருக்கேன். பிடிஎஃப் வந்ததுக்கப்புறம் பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணி டவுன்லோட் பண்ணதுக்கப்புறமா ரைட் சைட் கார்னரில் மூணு புள்ளி இருக்கும். அதை செலக்ட் பண்ணி வந்து சேவ் கொடுங்க. நேம் ஏதாவது சேஞ்ச் பண்ணுற அந்த சேஞ்ச் பண்ணிக்கலாம். சேஞ்ச் பண்ண முடியும். நீங்கள் வந்து உங்களுடைய டிரைவில் வந்து சேவ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் உங்கள் ஃபைல் வந்து சேவில் இருக்கும். இல்லைன்னா வந்து சில நேரத்துல ஆட்டோமேட்டிக்காக டிலீட் ஆயிரும். சேவ் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஆப்ஷன்ஸ்லேயும் நம்ம வந்து நம்மளோட சர்டிஃபிகேட்ஸ் வந்து டவுன்லோட் பண்ணலாம். அது எப்படிங்கிறத நான் அதை சொல்கிறேன். உங்கள் மொபைல்லேயே வந்து இன்னும் எளிமையாக எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். இது வந்து அஃபிஷியல் வெப்சைட் வந்து கொடுத்த ஒரு பிடிஎஃப் ஃபார்மேட் தான் நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இதில் அந்த டவுன்லோட் ஆப்ஷன்ஸ் தான் நம்ம வந்து ஏற்கனவே சர்டிஃபிகேட்ஸ் வந்து டவுன்லோட் பண்ணோம். ஏற்கனவே நீங்கள் வந்து வேறு ஏதாவது கோர்ஸ் முடிச்சிருந்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன்ஸ் வந்து காமிக்கும். எப்படி டவுன்லோட் பண்ணுறது பார்க்குறோம். ஃபஸ்ட்டு வந்து உங்கள் மொபைலில் வந்து மொபைலில் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா இந்த ஸ்டெப் ஆப் வந்து டவுன்லோட் பண்ணிக்கிங்க. சில பேர் வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் உங்களுடைய கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க. அடுத்ததாக கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமா தான் உங்கள் பேஸ்லைன் டெஸ்ட்டு, அடுத்ததாக கோர்ஸு, அடுத்ததாக சர்டிஃபிகேட் டெஸ்ட் எல்லாமே டைப் பண்ணியிருப்பீங்க. எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறமா தான் இப்போ சர்டிஃபிகேட் வந்து டவுன்லோட் பண்ணுறது எப்படிங்கிறது பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே வந்து க்ரோம் ப்ரௌசர் மூலியமாக பண்ணியிருக்கோம். இன்னும் எளிமையாக எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு முதல் முறையாக வரவங்க மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன். ப்ளே ஸ்டோரில் ஸ்டெப் கோர்ஸ் வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிங்க. அதை லாகின் பண்ணி உங்களுடைய ஐடிக்குள்ளே போயிருங்க. போனதுக்கப்புறமா உங்களுடைய பர்சன்டேஜ் வந்து காமிக்கும். பர்சன்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேஷன் டெஸ்ட் அப்படின்னு ஆப்ஷன் இருக்கும். அந்த டெஸ்ட்டை நீங்கள் எல்லா டெஸ்ட்டும் முடிச்சுக்கணும். அதில் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் வந்து இருந்திருக்கும். அதுக்கு அடுத்ததாக வந்து நீங்கள் பேக் வந்தீங்கன்னா கீழே வந்து ஹோம் ஆப்ஷன்ஸ் வந்து இருக்கும். அந்த ஹோம் ஆப்ஷனை செலக்ட் பண்ணி உள்ளே போங்க. உள்ளே போகும்போது லோட் ஆகும். அந்த ரைட் சைடில் வந்து உங்களுடைய ப்ரொஃபைல் வந்து இருக்கும். அந்த ப்ரொஃபைலை கிளிக் பண்ணுங்கள். அது கீழே வந்தீங்க அப்படின்னா சர்டிஃபிகேட்ஸ் அப்படின்னு ஆப்ஷன்ஸ் இருக்கும். அந்த சர்டிஃபிகேட் வந்து கிளிக் பண்ணுங்கள். எத்தனை கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கீங்களோ அந்த கோர்ஸுக்கான சர்டிஃபிகேட்ஸ் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஒருவேளை வரல அப்படின்னா உங்களுடைய ஸ்போக் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் வந்து சேவ் பண்ணிக்கிங்க. ஒருவேளை நீங்கள் செலக்ட் ஆனீங்க அப்படின்னா வேறு காலேஜுக்கும் நீங்கள் எக்ஸ்டர்னலாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சர்டிஃபிகேட்ஸ் எனக்கு டவுன்லோட் ஆகிடுச்சு. உங்களோட சர்டிஃபிகேட்ஸும் டவுன்லோட் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எக்ஸ்டர்னலாக போகும்போது இந்த சர்டிஃபிகேட்ஸ் வந்து தேவைப்படும். இந்த மார்க் அடிப்படையில் தான் நீங்கள் எக்ஸ்டர்னலாக தான் உங்களுக்கு உங்களை கூப்பிடுவாங்க. வேறு ஏதாவது வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Thank you.